அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 16/5/2025 வைகாசி மாதத்தின் இரண்டாம் நாள் வெள்ளிக்கிழமையில் சங்கடகர சதுர்த்தி. இந்த சதுர்த்தி நாளில் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை சுக்கிரஹோரை நேரமான இரவு 8 to 9 இந்த மாதிரி நீங்கள் பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பண சேர்க்கை உண்டாகும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பொதுவாக மனிதனுக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை பணம் தான். கடன் பிரச்சனை, கொடுத்த பணம் திரும்பி வரல, அடகு வைத்த நகையை மீட்க முடியல அப்படின்னு பணம் சார்ந்த பிரச்சனையில தான் நிறைய பேர் சிக்கி தவிக்கிறாங்க. அதை சரி செய்யறதுக்கு நம்ம சேனல்ல நான் தொடர்ந்து நிறைய பதிவுகளை பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் இந்த திட்டத்தின் மூலம் நீங்கள் உதவ விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். தினம்தோறும் நீங்க கொடுக்கக்கூடிய ஒரு 30 ரூபாய் ஓர் ஆதரவற்றவரின் பசியை ஆற்றும் என்பதை புரிந்து கொண்டு உதவ முன்வாருங்கள். மேலும் தகவலுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சுக்கிரஹோரை நேரமான இரவு 8 to 9 ஒரு சிறிய பழைய அகல் விளக்குல கல்லுப்பு எடுத்துக்கோங்க. கல்லுப்பு மகாலட்சுமி தாயார் குடியிருக்கும் இடம் மட்டுமல்லங்க, கண் திருஷ்டியை போக்கும் ஒரு சக்தி வாய்ந்த பொருளாகவும் கருதப்படுது. அதே போல பச்சை கற்பூரம் அப்படிங்கிறது விஷ்ணு பகவானுக்கு உகந்த ஒரு பொருள், பணவசியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள். ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை அந்த கல்லுப்பு மேலே வச்சு கொண்டு போய் பூஜையில வச்சிருங்க. சுக்கிரஹோரை நேரத்தில் வச்சுட்டு பூஜையில தீபம் ஏற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு குல தெய்வத்துக்கு நீங்கள் என்ன பிரசாதம் படைக்க நினைக்கிறீங்களோ அந்த பிரசாதத்தை வச்சுட்டு மனதார உங்களுக்கு பண சேர்க்கை உண்டாகணும்னு வேண்டிக்கோங்க. சுக்கிர பகவானையும் சேர்த்து வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு அந்த பச்சை கற்பூரத்தை பொருத்திடுங்க. பொருத்திட்டு அதை நீங்கள் தொட்டு கும்பிட்டுக்கோங்க. தொட்டு கும்பிட்டுட்டு அந்த பச்சை கற்பூரம் எரிந்து முடிந்த பிறகு அந்த கல்லுப்பை தூக்கி தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. அது கரைஞ்ச உடனே கால்படாத இடத்துல அந்த தண்ணீரை அப்புறப்படுத்திடுங்க. இந்த ஒரு எளிமையான சூட்சம பரிகாரத்தை இந்த வெள்ளிக்கிழமையில மட்டுமல்லங்க, தொடர்ந்து 9 வெள்ளிக்கிழமை நீங்க செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அடகு வைத்த நகையை மீட்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உண்டாகும். இப்ப நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர மகா பெரியவா திருவடி பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.